ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நற்பண்புகளை உடையவன் மட்டுமே நல்ல தலைவனாக முடியும். தலைவனாக ஆவதற்கு ஒருவர் சமூக சேவையில் பங்கேற்க வேண்டும். தங்களின் மகிழ்ச்சி ஒட்டுமொத்த சமுதாயத்தின் மகிழ்ச்சியை சார்ந்துள்ளது என்பதை அனைவரும் உணர வேண்டும். மாணவர்களிடம் இதுபோன்ற விசால மனப்பான்மையை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வளர்க்க வேண்டும். உலகில் சாதித்தவை எத்தனையோ இருந்தும் மனிதன் தன் மனித குணங்களை எந்த அளவிற்கு வளர்த்து கொண்டிருக்கிறான்? இதுதான் இன்று உலகம் எதிர்நோக்கியுள்ள கேள்வியாகும். பாரதத்தின் தொன்மையான வரலாற்றை மக்கள் படித்தால் நமது முன்னோர்கள் சத்தியத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் உணர்வார்கள். தனிப்பட்ட முறையில் வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் தேசத்தின் நலன் என்று வரும்போது இந்த வேறுபாடுகளை மறந்து அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். இதுவே தர்மராஜர் தனது கௌரவ சகோதரர்களிடம் கொண்டிருந்த மனப்பாங்காகும். அவர் தனிப்பட்ட முறையில் ஐந்து பாண்டவ சகோதரர்களாகிய நாங்கள் நூறு கௌரவர்களுக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் தேசத்திற்கு ஆபத்து என்றால் நாங்கள் நூற்று ஐந்து பேராக ஒன்றிணைந்து எதிர்த்து நிற்போம். தேசத்தை பாதுகாப்பது நமது கடமை என்றார். தெய்வீக அருளுரை, நவம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று. உங்கள் படிப்புடன் சேர்த்து பணிவையும் பயபக்தியையும் வளர்த்து கொள்ளுங்கள். மேலும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக நடந்து கொள்வதற்கும் கற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.